டீ வேலை பார்ப்போம்.
அந்த கொடுமையை செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன்.
ஆனால் அந்த கர்மம் மாற்றாந்தாய் தன் திட்டத்தை ஏற்று நடப்பதில் தற்போது
மே ஹாய் ஹலோ வணக்கம்.
அடுத்த அறையில் குழந்தைகள் இன்னும் தூங்காமல் இருந்தனர். அவர்கள் தங்கள் மாற்றாந்தாயின் திட்டத்தை கேட்டனர்.
அண்ணன் நம்ம தொலைய போறோம்.
கிரேட்டல் மனம் நொந்து அழுதாள்.
அழாத கிரிட்டல், அழாத.
ஹாய் ஹலோ வணக்கம்.
அண்ணன் நான் இருக்கேன். உனக்கு பாதுகாப்பா நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கேன்.
ஹேம்நாத் ஹாய் ஹாய் ஹேம்நாத்.
கண்டிப்பா உன்னை வெளியே கண்டுபிடிப்பேன்.
என்றாள்.
டீ சாப்பிட்டாச்சா ஹேம்நாத்?
நள்ளிரவானதும் வீட்டைச் சுற்றிலும் இருள் சூழ்ந்தது. ஹான்சல் தனது ஸ்வெட்டரை எடுத்து அணிந்து கொண்டு வீட்டின் பின் வாசல் வழியாக வெளியே இறங்கினான்.
கா சாயந்தரம் நாலு மணிக்கு தான் வர வேண்டியது. பட் வேலை செம்ம வேலை, பரவாயில்ல.
பிரகாசமான இரவுகளில் வீட்டின் முன்பிருந்த குறுக்குதல்கள் மின்னலைப் போல் மின்னின.
அதுக்கே பாரு பூ கட்டிகிட்டே வேலை செய்கிறேன். சரி லைவ் வரேன்.
ஹான்சல் கூழாங்கற்களை தனது சட்டைப்பை நிறையும் அளவுக்கு பொறுக்கிக் கொண்டு தன் வழியில் தொடர்ந்தான்.
சாப்பிட்டேக்கா. ஓகே ஓகே. என்ன ஸ்பெஷல்? பொங்கல்லாம் நீ வைக்கணும் நாளைக்கு.
அடுத்த நாள் காலை சூரியன் உதித்தவுடன் மாற்றாந்தாய் குழந்தைகளை எழுப்பினாள்.
நாளைக்கு தானே உங்களுக்கு? நாளைக்கா நாளன்னைக்கா? எங்களுக்கு பொங்கல் உண்டு, பட் இல்லை.
ஏய், ரெண்டு பேரும் எழுந்துருங்க.
என்று கத்திய அவள் மீண்டும்
ஹாய் ஹலோ வணக்கம்.
நாம எல்லாரும் மரத்தை காட்டுக்கு போறோம்.
அலி ப்ரோ ஹாய் ஹாய்.
என்றாள். வீட்டை விட்டு கிளம்பியும் குழந்தைகள் ஆளுக்கு ஒரு கூட்டினை கொடுத்தாள்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இத ராத்திரி சாப்பாட்டுக்கு பத்திரமா வச்சுக்கோங்க.
Happy Pongal, advance happy Pongal.
என்று சொன்ன அவள் மேலும்
ஏன்னா இனிமே உங்களுக்கு சாப்பிட எதுவுமே கிடைக்காது.
என்றாள். அவர்கள் காட்டில் நுழையத் துவங்கிய பொழுது பின்னால் வந்து கொண்டிருந்த ஹான்சல் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் பொழுதும் ஒரு கூழாங்கல்லை போட்டபடியே வந்தான்.
Hi hello வணக்கம். Welcome to live. வாங்க பேசலாம்.
ஹான்சல்,
என்று கூப்பிட்ட தந்தை அவனை பார்த்து,
நீ ஏன் இவ்வளவு மெதுவா நடந்து வர்ற?
லைவ் வரீங்க, பட் எல்லாமே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணால் தான் தெரியும் பேச முடியும்.
அதுவா, நம்ம வீட்டு மாடியில ஒரு சின்ன வெள்ளை பொண்ணு உட்கார்ந்துட்டு இருந்தது.
நெக்ஸ்ட் என்ன பேசலாம்னு.
அதை பார்த்துக்கிட்டே வந்தேன். அது என்னை பார்த்து டாடா காட்டுச்சு.
அனைவருக்கும் தைத்திரு இனிய மாலை வணக்கம்.
அதான் நான்
வணக்கம் வணக்கம் ப்ரோ வணக்கம். என்ன ஸ்பெஷல்
சீக்கிரமா நடந்து வா.
என கோபமாக கத்திய மாற்றாந்தாய்,
தெரியல, இதுக்கப்புறம் தான். அக்கா உங்களுக்கு உங்கள் குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும்
அது ஒண்ணும் பூனைக்குட்டி இல்ல, அது சூரிய ஒளி உச்சியில பட்டு மின்னுது.
thank you thank you thank you bro thank you.
என்றாள். இறுதியில் அவர்கள் காட்டின் அடர்த்தியான பகுதிக்கு வந்து சேர்ந்தனர்.
Like பண்ணியாச்சா? Thank you Senthil Kumar bro.
குழந்தைகள் இருவருக்கும் மரத்தில் இருவரும் அவர்களின் தந்தை கற்றுக் கொடுத்தார்.
Tea சாப்பிட்டாச்சா எல்லாரும்?
தீ அருந்தி எரியத் தொடங்கியதும் தீ நடுவில் அமர்ந்து குளிர்பானம் பருகினர்.
இங்கே டீ கூட சாப்பிடல. பசங்களுக்கு மட்டும் தான் பால் இருந்துச்சு. பசங்க மட்டும் போட்டு கொடுத்துட்டேன். எனக்கு இல்லை, இனிமேல் தான் வாங்கிட்டு வரணும்.
சரி வாங்க, நாம மரத்தரவுக்கு போகலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம்.
என்று கூறிய மாற்றாந்தாய்,
நாம வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்.
வேலை செம்ம வேலை, இன்னும் வேலை முடியல எங்களுக்கு மட்டும்.
அது வரைக்கும் நீங்க இங்கேயே இருங்க.
ஏன் தான் ஜுரம் வந்தாலும் வேலை செய்யணும்,
குழந்தைகள் தீயின் அருகில் அமர்ந்து குளிர்பானம் அருந்தி அவர்களை குளிர்பானம் ரசித்துக் கொண்டிருந்தனர்.
பர்த்டேனாலும் வேலை செய்யணும், ஃபங்க்ஷன்னாலும் வேலை செய்யணும், எல்லாத்துக்கும் நாங்கள் தான் வேலை செய்யணும்.
அருகே சோஃபி அருகே முடிந்ததை என்னிடம் சொல்லிக் கொடுக்கும்.
என்ன பண்ணுறது, முடியலை.
ராத்திரி அம்மாவுக்கு ஒரு காணாம போய்விடுகிறாய்.
ஹாய் ஹலோ வணக்கம். செந்தில் ப்ரோ, உங்கள் ஃபேமிலிக்கு அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் ஹாப்பியாக இருங்க. தைத்திருநாள் இனிதே.
காரணம் செய்து தரேன்.
முருகா உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நன்றி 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 ப்ரோ, நன்றி. வணக்கம்.
அவர்கள் தங்களது கூட்டினை சாப்பிட்ட உடனே வேகமாக
தமிழனுக்கு வருடப்பிறப்பு முருகா. ம்
காரிருள் சூழ்ந்தது.
குழந்தைகள் சிரித்தனர்.
நான் தமிழ்
கவலைப்படாத கிரெட்டல்.
ஹாய் ஹலோ வணக்கம்.
என்று ஹான்சல் தந்தையிடம் மீண்டும் ஆறுதல் கூறினார்.
Welcome to our live. வாங்க பேசலாம்.
நிலா வந்ததும் நம்ம வீட்டுக்கு போகிறது எளிதா விடை கண்டுபிடிச்சிடலாம்.
என்று சொல்லியபடியே கூழாங்கற்களின் உதவியால் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். அவர்களை பார்த்ததும் அவர்களது தந்தை மிகவும் மகிழ்ந்தார்.
ம், சரி சார். வணக்கம் சகோதரி, நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நம்ம வீட்டுல கொஞ்சம் அதிகமாவே உணவு இருக்குது.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அவர்களுக்கு நல்ல காலை உணவையும் கொடுத்தனர்.
ஸோ உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் ப்ரோ.
ஆனால் மாற்றங்கள் அவர்கள் மீண்டும் காட்டின் உச்சியில் மறைந்திருந்தனர். குழந்தைகள் இரவு சாப்பிட்டு முடிக்கும் வரை காத்திருந்தனர்.
அன்
எனவே அவர்கள் கணவனிடம் குழந்தைகள் இன்னும் அடர்த்தியான காட்டை விட்டு வரை கட்டளையிட்டாள்.
அன்புராஜன் ஹாய் ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு பேருமே ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க.
இந்தாங்க உங்களோட ராத்திரி சாப்பாடு.
என்று கூறி அவள் ஆளுக்கு ஒரு அருமையான கூட்டை எடுத்து வந்தாள்.
அன்புராஜன் அண்ட் செய்ய
இம்முறை ஹான்சலால் எந்த கூழாங்கற்களையும் எடுக்கவே முடியவில்லை.
நாளைக்கு யாரெல்லாம் பொங்கலை செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க.
எனவே அவர் தன்னிடமிருந்த உணவுப் பொதியை எடுத்து சிறு சிறு துண்டாக பின்னி வழி வழியாக கொண்டே வந்தார்.
நாளான்னைக்கு நிறைய பேர் நாளைக்கே பண்ணுவாங்க. அப்புறம் உழவர் தை திருநாள்.
குட்டி குரங்குகள், நீங்கள் நாம் வீட்டுக்கு போக தன் தந்தையை கண்டு கிசுகிசுத்தார்.
ஏமா ஆய் ஏமாவா? ஏன் ஏமா? ஐயோ
ஆனால் சோதனையே சோதனை. மாலை பொழுது புலர்ந்ததும் எந்த வட்டிக்குமே கடையும் காணவில்லை.
நான் நல்லா, நீங்க நலமா சாப்பிட்டீங்களா?
பறவைகள் அத்தனை கூண்டுகளையும் திருடிவிட்டன.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ப்ரோ. ஏய் நீ வராத போயிடு.
குழந்தைகள் காட்டின் வழியாக நடக்கத் தொடங்கினர். அவர்கள் நாள் முழுவதும் நடந்தனர்.
ஹாய் ஹலோ வணக்கம்.
இறுதியில் ஓய்வுக்காக ஒரு மரத்தின் அருகில் நின்றனர். அந்த மரத்தின் கிளையில் அமர்ந்திருந்த ஒரு வெள்ளை பறவை மிக இனிமையாக பாடுவதை கண்டனர்.
ம் பாய் பாய் போயிடு, பாய் பாய்.
திடீரென அந்த பறவை பறந்தபோது அவர்கள் அதை பின்தொடர்ந்தனர்.
ஹாய் ஹலோ வணக்கம். Welcome to our live.
அப்போது ஹான்சலும் கிரேட்டலும் ஒரு வீட்டை கண்டனர்.
வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம் செந்தில் ப்ரோ.
அந்த வீடு முழுவதும் இஞ்சிகளை கொண்டு கட்டப்பட்டிருந்தது.
என்னை பார்க்க சொன்னாங்க, நான் போய் மேலே பார்க்கல.
வீட்டின் ஜன்னல் சர்க்கரையினால் செய்யப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் பிஸ்கட்டுகளும் கேக்குகளும் இனிப்பு மிட்டாய்களும் வீட்டின் சுற்றி காணப்பட்டன.
ஹாய் ஹலோ வணக்கம். welcome to live. வரீங்க பட் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணால் தான் தெரியும்.
அதோடு அந்த வீட்டின் கூரையின் பகுதியில் வெள்ளி ஸ்டீலும் தொங்கப்பட்டிருந்தது.
ஃபர்ஸ்ட் லைவ் ஃபர்ஸ்ட் டைம்ல சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அவர்கள் அந்த வீட்டை நோக்கி ஆர்வமுடன் சென்றனர்.
ஸோ அந்த லைவ் வர அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹான்சல் ஒரு சாக்லேட் பிஸ்கட்டை எடுத்து சாப்பிட, கிரேட்டல் மிகுந்த ஆவலுடன் சர்க்கரை ஜன்னலை சோதித்தார்.
குடும்பத்தோட ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. ஹாய் ஹலோ வணக்கம். Welcome to our channel.
என்று அவர்கள் மகிழ்ச்சியோடு சொல்லும் பொழுது சர்க்கரை கேட்கிறது.
நான் பேசல, நான் பேசினா மாட்டிப்பேன்.
யார் அது?
அது வெறும் காத்து காத்து தான்.
ஹாய் ஹலோ வணக்கம்.
அப்போது ஒரு கிழவி கதவை திறந்து இனிப்பு துண்டை தூக்கி வெளியே வந்தார். கிழவியை பார்த்த சிறுவன்
ஹாய் ஹலோ வணக்கம் ஸ்னேகா. ஹாய் ஹாய், எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஒர்க் எப்படி இருக்கு?
என்று குழந்தைகளிடம் கூறிய கிழவி
ஜாபுக்கு போனியே?
பசியில களைச்சு போயிருக்கிற குழந்தைங்க ரெண்டு பேரையும் தேவையான உணவு என்கிட்ட இருக்குது.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா ஸ்னேகா? இப்போ வந்தாச்சா? டுவெல் ஓ கிளாக் தானே போனேன் இல்லையே?
கிழவி குழந்தைகளை கூப்பிட்டு அழைத்துச் சென்று அவர்களுக்கு வேலி வேண்டி முழு கம்பளி பாயும் உணவளித்தாள்.
காலையில போயிட்டியா? சூப்பரா. ஓகே ஓகே. சரி சொல்லு, எத்தனை மணிக்கு போனேன்? உன் I reach now only. Okay okay.
தனியா தான் இருக்கிறோம்.
எங்க கம்பெனிலே வீட்டுக்கா?
என்று தேவையற்று பேசிய கிழவி குழந்தைகளிடம் மேலும்,
Twelve I went. Okay okay. Nisha super. Nisha வணக்கம் நிஷா.
குழந்தைகள் சாப்பிட்டு முடித்த பிறகு
என் பாப்பா என்ன பண்ணுது? பாப்பா அழுகுதா? உன்னை பார்த்துட்டு என்ன பண்ணுது reaction?
பால் கொடுக்கிறார். ஒரு பானையில் குழம்புடன் கொஞ்சம் தனியாக
Hi hello Nisha hi. First day
அவள் மகனை சொல்லிவிட்டால்
Okay okay. சீக்கிரம் அனுப்பிச்சிட்டாங்களா? சரி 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 சரி.
சேகரித்து
இன்னும் அழுகலையா? சரிப்பா சரி. அழாம இருந்தா ஓகே பாப்பா.
கொண்டு வருகின்ற
பிளேயிங் ஒன்லி. அப்படியா? Okay okay.
பானையை தொடர்ந்து பாட்டு பாடினார்.
டீ குடிச்சிட்டியா? டீ சாப்பிட்டாயா? அவங்க டாடா வந்துட்டாங்களா? மம்மி உங்க மம்மி வந்திருப்பாங்க, அக்கா வந்திருக்கோம்.
தண்ணிய கொதிக்க வைப்பேன்.
பரவாயில்ல, அழாம இருக்கே அதே போதும்.
பிறகு நான் அந்த கொதியில
Hi hello welcome.
அடுத்தபடியா
Welcome to our live. வாங்க பேசலாம். First live first day, ஐயோ sorry, first live first time. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. சரி ஓகே ஸ்னேகா, பாய் பாய். போயிட்டு ரெஸ்ட் எடு. நான் ஃபோன் வீடியோ கால் வரேன்.
ஹான்சலின் கையை பிடித்து இழுத்துக் கொண்டு
Nisha sister hi, happy Pongal.
இப்பொழுது பின்னணி என்று அழுது கொண்டே
Hi hello வணக்கம், welcome to our live. வாங்க பேசலாம்.
இனிமே நீதான் எனக்கு வேலைக்காரி.
ஸோ லைவ் வரீங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் தெரியும் பேச முடியும் நெக்ஸ்ட் டைம் நான்.
புஷ்டியாக்கணும்.
ஹாய் ஹலோ வணக்கம்.
அவன் புஷ்டியா இருந்தாதான்
அச்சோ, என்ன யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க? எல்லாம் உங்க பேச்சுக்கா.
இன்னும் கொஞ்சம் இருந்தாதான்.
மனம் கசந்து
ஹாய் ஹலோ வணக்கம்.
ஒவ்வொரு நாளும் அவள் ஹான்சலோடு அருமையான உணவு கொண்டு வந்தாள்.
இன்னும் எனக்கு வேலை முடியல. பூ கட்டிட்டு சரி லைவ் போட்டுடலாம். நைட்டுக்கு நைட் ஃபுல்லாக வேலை.
அறையில்
ம், சாமி படத்துக்கெல்லாம் பொட்டு வைக்கணும்,
ஒரு நாளும் எந்தவித மாற்றமும்
பூஜை சாமான்லாம் வைக்கணும் பொட்டு.
செல்லத்தை காட்டு.
அப்புறம்
அப்பதான் நீ எனக்கு தேவையான அளவு.
நைட்டுக்கே எல்லா வேலையும் முடிச்சு வச்சது காலையில எழுந்து படைக்க முடியாது சீக்கிரமாக.
சூரியகாரியின் கண் பார்வை
சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே எதுனா படைக்கணும் சூரியன். ஆமாம், தை பொங்கல்னா அப்படி தானே வைப்பாங்க.
அதை திறந்து அதில் கொஞ்சம் அசைந்து விட்டாள்.
ஹாய் ஹலோ வணக்கம்.
ஹான்சலின் உணர்வில் எந்தவித விவேகமும் ஆனால் ஒரு சில சூரியகாரி.
சூரியனை வந்து பார்க்கணும் நம்ம பொங்கல் வைக்கிறது. Hi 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 hi, welcome to our live. வாங்க பேசலாம்.
அவன் புஷ்டியா ஆனாலும் சரி, இல்ல ஒல்லியாவே இருந்தாலும் சரி, நான் அவனை சாப்பிட போறேன்.
கிரேட்டல் தன் அண்ணனை காப்பாற்ற கண்ணீர் விட்டு கதறினாள். ஆனால்
ஹாய் ஹாய் வணக்கம்.
பானையில தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ள நாம பண்ண நெருப்புல பார்த்துக்குவோம். அதுக்காக வெப்பத்தை இன்னும் அதிகரிக்கணும்.
என்றவள் ஸ்வெட்டரின் கையை பிடித்துக் கொண்டு
மேல ஏறி பன்னு வேகிற அளவுக்கு எப்ப சரியா இருக்கான்னு பாரு.
என்று சூரியன் சொன்னார். ஸ்வெட்டரின் மறுபுறம்
Sujan Deen hi hi Deen bro, எப்படி இருக்கீங்க? ஹிந்தி தானே நீங்க? ஹிந்தி தமிழா? தமிழ் ப்ரோ தான் நினைக்கிறேன், மறந்து போச்சு.
என்று சொன்னார் சூரியக்காரி.
நானே ஏறிட்டேன்னா அதுக்கப்புறம் நீ எதுக்காக ஏறி பார்க்கணும்?
தமிழா? என் தமிழ் தான், தமிழ் தான்.
என்று சொல்லியபடியே சூரியக்காரி மரத்தின் மேல் ஏறினார்.
ஹாய் ப்ரோ, டீ சாப்பிட்டாச்சா?
உடனே ஸ்வெட்டர் மேலே ஏறி சூரியக்காரி.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to our live. வாங்க பேசலாம். ஸோ கம் லைவ் பார்க்குறீங்க, என்ன பண்ணுறீங்க? பூ கட்டிக்கிட்டே வேலை பார்க்க லைவ் பேசிட்டு இருக்கேன். ஸோ இந்த வேலையை முடிஞ்சிடல சீக்கிரமா. அடுத்து செம வேலை இருக்கு, இன்னும் முடியலை, ஏன் தான் தெரியல.
ஸ்வெட்டர் ஏறிச் சென்று தரையில் தாழ்வாரத்தில் அரிசியை போட்டார். இருவரும் அங்கிருந்து
ஹாய் ஹலோ வணக்கம்.
சூரியக்காரியின்
என்ன பண்றது, பொண்ணா பிறந்தா எல்லாத்தையும் செஞ்சுதான் ஆகணும்.
அப்போது
அது முடியவே மாட்டேது வேலை மட்டும். ஏனே தெரியல, பாவம் நாங்க. நான் ஒரு ஆளா எல்லா வேலையும் நானே செய்யணுமா? இதான் யாராவது கூட யாராவது இருந்துட்டா, மாமியார் ஓரகத்தி அந்த மாதிரி யாராவது இருந்துட்டா செஞ்சிடலாம்.
என்றார். மேலும்
எல்லாமே நானே பார்க்கணுமா? இதான். அதெல்லாம் எடுத்துட்டு போகாத, ஹேர் கட் பண்றது.
என்றார்.
ஹாய் ஹலோ வணக்கம் தீன் ப்ரோ, என்ன பண்றீங்கன்னு கேட்டு போயாச்சா லைவ் விட்டு?
அரிசியும் ஏராளமான அதன் பின்னர் அவர்கள் மூவரும் மகிழ்ச்சியுடன் பார்த்தனர். அதன் பின்னர் கதை
ஹாய் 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 ஹலோ வணக்கம் தங்கராஜ் ப்ரோ, மோகன் ப்ரோ, அருண் ப்ரோ வந்தார் வந்தார் வந்தார். இது வந்துட்டேன் ஒரு வார்த்தை, ஃபேமிலியோட இருக்கேன் ஒரு ஒரு வார்த்தை சொல்லு.
சுட்டி பெண் சிவப்பழகி. ஒரு காலத்தில் ஒரு அழகான சிறுத்தை பெண் வசித்து வந்தாள்.
ஹாய் ஹலோ வணக்கம்.
அவள் ஒரு அழகிய சிவப்பு குல்லாயை தன் தலையில் அணிந்திருந்தாள்.
கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் தெரியும்.
அத்துடன் அவள் எப்போதும் ஒரு சிவப்பு நிற துணியையும் தன் பின்னந்தலையில் அணிந்திருப்பாள்.
ஹாய் ஹலோ
அதனாலேயே எல்லோரும் அவளை சுட்டிப்பெண் சிவப்பழகி என்று அழைத்தனர்.
அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஒரு நாள் அவளது தாயார் ஒரு கூடையுடன் வந்து அவளிடம்
உன் பாட்டி உடம்பு சரியில்லாம இருக்காங்க. அவங்களுக்காக இந்த கூடையில பிஸ்கெட்டும் கொஞ்சம் பழங்களும் வச்சிருக்கேன். இதை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துட்டு அவங்கள பார்த்துட்டு வாமா.
ஹாய் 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 வணக்கம்.
சரிம்மா.
என்று சொல்கிறாள். சுட்டிப்பெண் சிவப்பழகி உடனே தன் சிவப்பு குல்லாயை சரி செய்து கொண்டு பாட்டி வீட்டுக்கு கிளம்புகிறாள்.
நாளைக்கு யாரெல்லாம் தை திருநாள் செலிப்ரேட் பண்ணுவீங்க சொல்லுங்க கமெண்ட்ல.
அவள் கால்களின் வழியாக போகும்போது வழியில் எதிரில் ஒரு ஓநாய் தென்பட்டது. அந்த ஓநாய் அவளிடம் கரகரத்த முரட்டு குரலில் பேசியது.
நாளைக்கு எல்லாருக்கும் பிஸி பிஸி பிஸி, ஹாப்பியாக இருங்க.
வணக்கம் வணக்கம் சின்ன பொண்ணு. பிஸ்கட்டுகளும் பழங்களும் நிரம்பிய இந்த கூடையை வச்சுக்கிட்டு நீ தன்னந்தனியா எங்க போய்கிட்டு இருக்க சொல்லு.
ஹாய் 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 வணக்கம். லைவ் விட்டு போயிட போகிறேன் நான், யாருமே லைவ் வர மாட்டேங்க.
என்று கூறிய சுட்டிப்பெண் சிவப்பழகி மேலும் சொல்கிறாள்.
ஹாய் ஹலோ வணக்கம்.
அவங்க காட்டுக்கு அந்த பக்கமா தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
சரி நீங்களும் அப்படியே இருங்க, நானும் அப்படியே இருக்கேன்.
நல்லது, ரொம்ப
என்ற ஓநாய் அமைதியாக,
எனக்கு கூட உன் பாட்டியை பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு.
ஒருவேளை கமெண்ட் வருதோ நான் பார்க்கலையோ?
ஆனா எனக்கு இப்போ இந்த குறுகுறு பாதைக்கு அந்த பக்கம் ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
இல்லையே, கமெண்ட் எதுவும் வரலையே.
அதுக்கு நான் கண்டிப்பா போய் ஆகணும். நான் அப்புறமா வந்து உன் பாட்டியை பார்க்கறேன். பாய்.
அந்த புல்வெளி பாதையை தாண்டினால் குறுக்கு பாதையில் பாட்டி வீட்டை அடைய ஒரு சுலப வழி இருப்பதை அந்த சூழ்ச்சிக்கார கிழட்டு ஓநாய் அறிந்திருந்தது.
ஹாய் ஹாய் ஹாய். நான் பூ கட்டுறேன்னு எடுத்துடுறேன். போதும், எனக்கு மட்டும் தானே போதும். சாமிக்கெலாம் எங்கே போகிறது?
அந்த சுட்டிப்பெண் சிவப்பழகி செல்லும் வழியில் பளிச்சென்று இழுத்திருந்த மரங்களையும் சிறகடித்து பறக்கும் வண்ணத்து பூச்சிகளின் அழகையும் பார்த்து வியந்தாள்.
மீதி நாளான்னைக்கு கட்டியாச்சு. பூ ரேட்லாம் அதிகமாகிடுச்சு. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to live. வாங்க பேசலாம்.
ஆனால் அந்த சூழ்ச்சி ஓநாய் சிவப்பழகிக்கு முன்பாகவே வெகு சீக்கிரம் பாட்டியின் வீட்டிற்கு கொண்டு சென்றது. பாட்டியின் வீட்டை சத்தமில்லாமல் ஜன்னலில் மெதுவாக தலையை நுழைத்து பார்த்தது.
பாவ சிசர் எத்தையா?
ஒரு சாய்வு நாற்காலியில் அமர்ந்து தன் பேத்தி சிவப்பழகிக்காக ஒரு ஸ்வெட்டரை பின்னிக் கொண்டிருந்த பாட்டியை பார்த்தது.
என் பள்ளி சிசர் தான் கட்டாயிடுச்சு. எனக்கு மட்டும் போதும், இதனால நீ கட்டிப்பேன்.
ஆனால் ஓநாயை பார்த்த பாட்டி அயலை நாற்காலியிலிருந்து அசந்து எழுந்தார்.
ஹாய் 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 வணக்கம்.
உடனடியாக உள்ளே போய்விட்ட அழகியை கதவை சாத்தி தாளிட்டாள்.
பூ கட்டுறது எடுத்து விட்டேன், நாளான்னைக்கு கட்டிக்கிறேன்.
பாட்டி விரைந்து செயல்பட்டதால் ஓநாய்க்கு என்ன நடந்தது என்றே தெரியவில்லை.
கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்?
அதை கேட்ட ஓநாய் தன்
அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
சீக்கிரம் திறந்தது.
ஸோ லைவ் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் நெக்ஸ்ட் பேசலாம் தோன்றும்.
அதன் பின்னர் பள்ளி வாசலில் கொண்டிருந்த பாட்டியின் புடவை முந்தானையை மேலங்கி
ஹாய் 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 வணக்கம். என்ன ஸ்டக்காய் நின்றுச்சு?
ஆஹா, இந்த பாட்டியோட குல்லாவையும் மேலங்கியும் நான் உரிச்சுக்கிட்டு இந்த படுக்கையில காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஹாய் ஹலோ வணக்கம்.
அந்த சிவப்பழகி என்ன அவளோட பாட்டின்னு நினைச்சிட்டு என்கிட்ட வருவா.
என திட்டமிட்ட ஓநாய் சிறிது நேரத்திற்கு பின் அந்த சிவப்பழகி கதவை தட்டினாள்.
யாருமே கமெண்ட் பண்ணல.
யார் அது?
பாட்டியைப் போலவே
பாட்டி, கதவை திறங்க. நான் தான் உங்க பேத்தி வந்திருக்கேன்.
Rajendra Mariappan hi hi bro.
உள்ள வாடா என் செல்லம்.
Tea சாப்பிட்டாச்சா?
என்று மென்மையாக கூறிய ஓநாய் தன்னுடைய உடலை மெதுமெதுவென மேலங்கியால் மறைத்துக் கொண்டது.
அட்வான்ஸ் இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள் ப்ரோ. ராஜேந்திரன், அந்த ராஜேந்திரன் ப்ரோவா? இது வேறயா? அவர் ராஜசேகர் இல்லையா?
ஐ, என்னோட பாட்டி.
ஆமாம் ஆமாம். ஹாய் ஹலோ வணக்கம், welcome to our live. வாங்க பேசலாம்.
சிவப்பழகி படுக்கையில் இறங்கிக் நின்றாள்.
எல்லாரும் டீ சாப்பிட்டாச்சா?
பாட்டி, உங்களோட கண்ணு ரொம்ப பிரகாசமா இருக்கு.
எல்லாம் என் பேத்திய பார்த்து ரசிக்கிறதுக்காகத்தான் செல்லம்.
என்று ஓநாய் மெதுவாக கூறியது.
ஹாய் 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 வணக்கம்.
சிவப்பழகி இன்னும் நெருக்கமாக வந்து,
ஓ பாட்டி, உங்களோட காதுகள் கூட ரொம்ப பெருசா இருக்கு.
ராஜேந்திரன் ப்ரோ போயாச்சா? ஸோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் லைக் G எங்கே காணவில்லை. சூர்யா நத்திங் மீ யாரையும் காணவில்லை. எக்கா மிஸ்டர்
பாட்டி, உங்களோட பல்லு கூட ரொம்ப பெருசா இருக்குது.
யுவா கேமிங்கா நியூ சப் சப்ஸ்கிரைபரா? Thank you thank you. Cute Yuvaraja அப்படிங்களா?
என் செல்ல பேத்திய சாப்பிடுறதுக்காகத்தான் கண்ணு.
Super super. ஹாய் ஹலோ வணக்கம். கடைசி வரை காதலர்களை வேடிக்கை பார்த்தே வாழ்க்கை முடிஞ்சிடும் போல. ஏன் ஏன் மட்டும் மயங்காதே, அவளிடம் கெஞ்சாதே, அவளையும் நம்ப வாழ கற்றுக்கொள். பட் சூப்பர், இப்படிதான் இருக்கணும். ஜென்னி பாய்ஸ் மட்டும் என்ன ஏமாத்தாம இருக்கீங்க, பாய்ஸ் தான் ஏமாத்திட்டு போயிடுறீங்க. ஏஜ் டுவெண்ட்டி த்ரீ ஜோக்கர் லைஃபா அப்படிங்களா? லைஃப் பிடிக்கலை, பிடிக்கலையா? அது எப்படி நம்ம தான் ரசித்து வாழணும். என்று நீ பணத்தை தேடவில்லை என்றால் ஒருபோதும் உன்னை அப்படிங்களா? எப்படி ஸ்டேட்டஸ் எப்படி கமாண்டை வச்சுன்னே இருந்தீங்களா இல்லை அப்படியே எடுத்து எடுத்து போட்டே இருந்தீங்களா? நோ மோட்டிவேஷன், லைஃப் மோட்டிவேஷன் சொல்லுங்களா? நைன்டி கிட் நிம்மதி என்று தெரியாமல் நிம்மதியாக இருந்த நாட்கள் சைல்டுஹுட்டு. ஆமாம், அது வேணா உண்மைதான். நைன்டி கிட்டு. எனக்கு அக்கா தங்கச்சி இல்லையா? அப்படியா? குடிச்சிட்டு ரோட்டில் உருண்டு வச்சுட்டு கோயிலில் இருந்த தமிழ் புத்தாண்டா? ஓகே ஓகே, இது நிறைய மீம்ஸில் வந்திருக்கு. என் இதயத்தில் எழுதின உங்களை அழக எச்சி எச்சிடும். அக்செப்ட் எவ்ரி திங் மூவ். பெண்கள் எல்லாம் இல்லை தேடாதே. எஸ் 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 எஸ். பணம் இருந்தால் பத்து பெண்கள் வரும், ஆனால் படிப்பு திறமை நல்லவன் இருக்கும். ஆமாம், நைன் இது எப்படின்னா பணம் டூ கே கிட் ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்க, கேர்ள்ஸுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்றாங்க. இந்த நைன்டி கிட்டுக்கு என்ன வாங்கி கொடுக்குறதுன்னு தெரியாதா? அவங்களுக்கு என்ன எல்லா டேலண்ட்டுமே இருக்கும், படிச்சிருப்பாங்க, வேலையில் இருப்பாங்க, ப எல்லாம் இருக்கும். பட் அவங்களுக்கு அவங்கள தேடி போக மாட்டாங்க. அதுதான் நைன்டி கிட்டுக்கும் டூ கே கிட்டுக்கும் இல்லை டிஃப்ரென்ஸ். லைஃப் சிங்கிளா? ஓகே, டூ தௌசண்ட் ஒன்னா? I'm ninety five bro. Hi hello வணக்கம், welcome to our live. வாங்க பேசலாம்.
அனைவருமே பூனைகளை கொண்டு வந்தால் இந்த எலிகள் அனைத்தும் காணாமல் போய்விடும் என முதலில் கூறினர். எனினும் எலிகளின் எண்ணிக்கையின் காரணமாக
கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக யாரையுமே
அதிக எண்ணிக்கையிலான எலிகளை ஒழிக்க முடியாமல் அந்த பூனைகள் முழித்துக் கொண்டிருந்தன.
சிஎம் ஆஃப் தமிழ்நாடு விஜய் அண்ணா ஆள போவான் தமிழ் அப்படிங்களா?
அவர்கள் என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்தனர்.
சூப்பர் சூப்பர். நம்ம அண்ணா வந்தால் நல்லது தானே. நீ சமைக்கும் போது அம்மாவின் அருமையும் சம்பாதிக்கும் போது அப்பாவின் அருமையும் தெரியும்.
ஒரு நாள் ஹேமரின் நகரத்துக்கு ஒரு வழிப்போக்கன் வந்தான். அவன் தன்னிடம் ஒரு புல்லாங்குழலை மட்டும் கொண்டிருந்தான்.
உண்மையாகவே தான். நமக்கு சமைச்சு இப்போ பாருங்க, யாராவது எனக்கு சமைச்சு கொடுக்க மாட்டாங்களா?
அவன் காதிலே ஒரு தீர்க்கமான எண்ணம் இருந்தது.
அம்மா இல்லை மாமியார் யாராவது சமைச்சு கொடுக்க மாட்டாங்களா கேட்டிருப்பேன்.
அவன் நேராக மேலும் நகரம் நோக்கி நடந்து கொண்டிருந்தான்.
நானே சமைச்சு நானே சாப்பிட்றேன்ல.
அவன் ஹேம்லைன் நகர் முழுவதும் பார்த்து,
அது என்னதான் சாப்பிட்டாலும் அது ஒரு விருப்பம் இல்லாத, ஆனால் நான் சாப்பிட்டுருவேன், அது வேறு விஷயம். இருந்தாலும் ஒரு ஒரு ஃபேஸில் ஒரு டல்லு, நமக்கு ஒரு வலி எல்லாமே இருக்குல்ல, அதனால தான். சிவம் ப்ரோ வணக்கம் வணக்கம். ஆ
கேட்டு ஒரு கணம் நின்று.
என்னது என்னது எடுத்து தருவ?
புல்லாங்குழல் கையில் வைத்து அனைத்து புல்லாங்குழல் எலிகளை வைத்துக் கொண்டிருந்த எலிகளை நம்ப முடியாமல் பார்த்தான்.
அதில் ஒன்றும் இல்லை, போய் பா பாரப்ப நிறுத்தி விட்டுருவான். ஹாட்ஸ்பாட் ஆஃப் பண்ணிட்டுருவான், ஓடிடு. சிவம் ப்ரோ வணக்கம். காஃபி சாப்பிட்டாச்சா? டீ சாப்பிட்டாச்சா?
சொன்னதை செஞ்சீங்கன்னா எங்க கருவூலத்துல இருந்து பத்தாயிரம் தங்க நாணயங்களை உங்களுக்கு பரிசா தரேன்.
யுவா கேமிங் இவ்வளோ கருத்தை எவ்வளோ ஒருத்தரை அடிச்சுட்டு எங்கே ஓடிட்டீங்களா?
அவன் தலையை விட்டுக் கொண்ட வழிப்போக்கன்,
இப்ப சொல்றேங்க, நீ
லைஃப் ஒரு வாழ்க்கை. விஜய் அண்ணா சொல்லுவாங்கல்ல, வாழ்க்கை ஒரு வட்டம். அதுதான் உண்மை.
என்றான்.
வாழ்க்கை ஒரு வட்டம் தான்.
தன் புல்லாங்குழலை ஊதியபடியே அங்கு ஊர்வலமாகத் தொடங்கினான்.
அதை கற்றுக்கொண்டவன் புரிந்து கொண்டவனே வாழ்க்கையை நல்லா வாழணும்.
அந்த புல்லாங்குழலின் இனிமையான இசை காற்றுக்குள் கலந்தது.
அந்த வட்டம் புரியாதவன் அந்த வட்டத்துக்குள்ளேயே தான் சுற்றி வரணும்.
நகரத்தில் மக்களும் அந்த இனிமையான இசையை கேட்டபடி தங்களது வாழ்க்கை அங்கிருந்தோ திடீரென்று ஒரு இரைச்சல் கேட்டது.
என்னத்த கேட்டுவ? ஐயோ கேட்டு கூட, ஐயோ அக்கா போட்டுக்கோ.
போட்டுக்கோ பட்டு
ம் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to our live. வாங்க பேசலாம்.
ஆயிரக்கணக்கான எலிகள் ஓடி வந்தன. அனைத்தும் வழிப்போக்கனின் இனிமையான இசை வந்து கொண்டிருக்கும் பாதையை நோக்கி அணிவகுத்துக் சென்றன.
சிவம் ப்ரோ என்ன போயாச்சா? ஒருவேளை கமெண்ட் ஏற்கே வந்துச்சோ? நான் இப்போதான் பார்க்குறனோ, என்ன ஃபீலிங்?
அனைத்து எலிகளும் அந்த இசையை வழிப்போக்கனை நோக்கி
இல்லை, அந்த ப்ரோ வந்து சொல்லிட்டு இருந்தாங்க அதனால. சம்சு பானு ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நேற்று வந்தீங்களா? நேற்றா எஸ்டர்டேவா? நேற்று தான்.
வழிப்போக்கன் தலைமீது ஹேம்லைன் நகரத்தின் அனைத்து எலிகளும் காற்றுகளை நோக்கி சென்றன.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to our live. வாங்க பேசலாம்.
இந்த கல்யாண அதிசயத்தை ஹாம்லைன் நகர மக்கள் மிக சிறப்பாக கொண்டாடினர்.
நீ என்ன பிஸியா?
வழிப்போக்கன் தன் புல்லாங்குழலை தொடர்ந்து கொண்டே கடற்கரை நோக்கி நடந்து சென்றான்.
ஐயோ இல்லைப்பா, காலையிலேருந்து வேலை. என்னதான் நம்ம முன்னாடியே கட்டிட்டும் திறமை பார்த்துட்டாலும் இந்த துடைக்கிறது வாழ்றது இதெல்லாம் யார் செய்யறது?
வழிப்போக்கன் கொண்டிருந்த
அந்த வேலையே வேலை.
கொஞ்சம்
ஹாம்லைன் நகரத்து அனைத்து எலிகளும் கரையை நெருங்கின. வழிப்போக்கன் தன் சுதந்திரமான குரலினால் அனைத்து எலிகளையும் கரையில் எழுதி வைத்து சொன்ன வார்த்தையை நிறைவேற்றினான்.
வேலை செஞ்சு வேலை செஞ்சு கையெல்லாம் வலிக்குது. ரொம்ப பிஸி பிஸி தான். இப்போ நான் இங்கே பாருங்க, பூ கட்டிகிட்டே தான் லைவ் போட்டேன்.
அந்த அந்த
லைவ் போட்டு முடிச்சு பூ கட்டி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு போய் பூஜை பூஜை வேலை இருக்குது, போய் பொ பொட்டெல்லாம் வைக்கணும். ஐயோ முடியல. பொங்கல் ரெடியா? பொங்கல் நாளைக்கு தான். பட் எங்களுக்கு பொங்கல் கிடையாது. நாங்கள் என்னைக்கு உழவர் திருநாள் வந்து தான் வைப்போம், மாட்டு பொங்கல் அன்னைக்கு. பட் எங்களுக்கு கிடையாது.
அம்மா
நைஸ் ஹேர் ஓகே.
இது மாலை
ஓ வறுத்துக்கும். அப்புறம் போய் நான் ஹாஸ்ப ஹாஸ்பாட் ஆஃப் பண்ணால் அப்புறம் டிவி வராது, ஓடிடுங்க.
மாலை இதா இது வச்சியா?
அது இல்லை யோகித்தே.
இது மாறியா? இது
ம் மாலை
என் என் எந்தா தம்பிதா?
தம்பி இது கிருஷ்ண கிருஷ்ணர் வேஷம் போடுறான்ல. ஹாய் ஹலோ வணக்கம். பேபி என்ன சொல்ல, இன்னைக்கு தான் இன்னைக்கு நான் பொங்கல் தான் சாப்பிட்டேன்.
ஐ ஐ
ஆமாம், போகி பொங்கலும் வைப்பாங்க நிறைய பேர். இந்த கிராமத்துலலாம் நிறைய பேர் வைப்பாங்க.
இருபடியே இருந்தது.
அவங்களுக்கு அது ச- அந்த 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 எப்படி சொல்றது, அவங்க ஃபேமிலி
அம்மா யாரு?
வர மாட்டேது சீக்கிரமா எனக்கு வேற.
அம்மா யாரு? இது எனக்கு
ஆமா, அது பார்த்தா பவி கேட்டான், பவிக்கு எடுத்து வையேன் அம்மா பேக்ல.
இன்னொன்று வச்சுக்கிறியா?
இன்னொன்று இன்னொன்று ஒன்று வை, ஒன்று வை உனக்கு.
இது எனக்கா?
ஹோட்டல் இல்லை, ஹோட்டல் இல்லையா?
இது எனக்கு அம்மா.
ஆமா, ஒன்று வை.
அப்பிச்சு பா.
ஆ, இது பவிக்கு வேணா, பிரிக்காத வை.
ம்
அது ஓப்பன் அது வீணாயிடும். ஹாய் ஹலோ வணக்கம், welcome to live. வாங்க பேசலாம். யோகித்தே டிவி ஆஃப் பண்றவா?
ம்
பாபா ஆஃப் பண்ணிட்டா?
ஆ வேணாம். ம்
அவங்களுக்கு அந்த அந்த பழக்கம் இருக்கும். ஸோ அதனால அப்படி. எங்களுக்கெல்லாம் இங்கே வந்து மாட்டு பொங்கல் தான்.
கடையில நான் போட்டு பாரு.
பட் எங்களுக்கு கிடையாது இந்த வருஷம். நெக்ஸ்ட் இயர் பண்ணுவோம்.
தம்பி அவன் வந்து கட்டு
யாரோ ஒரு பாட்டி இறந்துட்டாங்க, அதனால.
மாலை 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 மாலைடா.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to live. வாங்க பேசலாம்.
மாலை வேணாம். மாலை மாலை போட்டுக்கிறேன்.
அது உடச்சிடு, அது எ- எடுத்து வை.
நான் மாலை போட்டுக்கிறேன் அம்மா.
சரி எடுத்து வை. ஹாய் ஹாய் வணக்கம்.
இதான் வந்துடா.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to live. வாங்க பேசலாம்.
ஆமா இதான் வா.
யாரோட பாட்டி அது? எங்க ஹஸ்பண்டுக்கு தான் பாட்டி.
இன்னொரு
எங்க மாமனாருடைய சித்தி.
நம்ம
வை வை வை.
ஆரஞ்சு கலர்.
அதனால கிடையாது.
இதுக்கு வா.
வை வை, அதுலயே வைப்பா, அதுலயே வைப்பா. பாவை இழந்து போயான்.
இது என்னது? இப்படி வைக்கிட்டா? அட.
வையுமா, அதுலயே கை மாட்டி.
ஆ ஆ.
உன்னை யார் அதை எடுக்க சொன்னது? ஒண்ணும் இல்லை. யாருக்கு? சரி ஓகே, சரி போய் பார்ப்போம். நீ இதெல்லாம் கை வச்ச அதுல நான் என்ன பண்றது? சரி வலிக்காது, வலிக்காது, சரியாயிடும். பேர் வேணும்.
ஹாய் ஹலோ வணக்கம். லைவ் முடிச்சுட்டு போகிறேன் நான்.
அவனின் மூளையில் இருக்கும் ஒரு பொருள் அவன் காதில் அது ஒரு தட்டு.
என் பொண்ணு தொல்லை தாங்க முடியல என்னால்.
இப்போதைக்கு ஏதாவது சாப்பிட கிடைச்சது, பரவாயில்ல.
ஹாய் ஹலோ வணக்கம். Welcome to our live. வாங்க பேசலாம். அப்போ என்ன ஆச்சு?
என்று கூறியவுடனே மரத்தட்டு எரியத் தொடங்கியது.
அதெல்லாம் இல்லை, இது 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 ஒரு ஸ்டாண்டோட கிளிப்பு.
அது ஒரு கோழி பூச்சி விழுந்தது.
அந்த கிளிப்பில் போய் இப்படி கையை வச்சிச்சு, அதனால நசுக்கிச்சு.
ரொம்ப நன்றி பினாக்கியோ.
அதனால ஆயிடுச்சு.
நீ என் ஹோட்டல் நானே உழைச்சு கஷ்டப்படாம எனக்கு உதவி செஞ்சிருக்க.
தை பிறந்தாச்சு அக்கா.
நன்றி பினாக்கியோ, நான் போயிட்டு வரேன்.
வழி பிறக்கும் அனைவருக்கும் சுபிட்சம் நிறைந்த வாழ்வு கிட்டும்.
என்று சொல்லி கோழி குஞ்சு பறந்து சென்றது.
சூப்பர் சூப்பர். நன்றி நன்றி ப்ரோ, நன்றி.
பினோக்கியோ அழத் தொடங்கினான்.
Nothing me. Hi hi Surya.
இனிமே கொஞ்ச நாள் நான் நல்ல பையனா இருப்பேன்.
Tea சாப்பிட்டாச்சா?
எதுலையுமே வரமாட்டேன்.
எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
என் அருமை அப்பா நான் இந்த தப்ப கண்டிப்பா ஏதாவது வச்சிருப்பாரு.
காலையில் லைவ் வந்தேன், பட் வரல நீங்கள்.
அவன் நெருப்பு எரியும் இடத்திற்கு சென்று அமர்ந்தான்.
அட்வான்ஸ் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்
பயமான நோக்கத்தில் அப்படியே தூங்கிவிட்டான். வெப்பத்தின் அருகில் இருந்தவுடன் அவனின் உணர்வால்
சூர்யா. உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கு உங்கள் ஃபேமிலி கிட்டு அம்மா அப்பா அக்கா தங்கை யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே.
ஆ, ஐயோ, ஐயோ, நெருப்பு எரியுது. ஐயோ, ஆ, ஆ,
தூங்கினான். பினோக்கியோ நெருப்பு
ஹாய் ஹலோ வணக்கம். Welcome to our live. வாங்க பேசலாம்.
அவனை கட்டி அணைத்து முத்தமிட்டான்.
நீ லேட்டாக வருதா கமாண்டு?
கவலைப்படாதப்பா, நான் புதுசா பாடம் செஞ்சு கொடுக்குறேன்.
என்று கூறிய அவன்,
ஆனா மறுபடியும் நீ வரக்கூடாதுப்பா.
இல்லையே, டக்கு டக்குன்னு வருது, அப்புறம் மறுபடியும் ஸ்டாப் ஆயிடுது.
அப்பா உன்னை தேடி எங்கெல்லாம் அலைஞ்சேன் தெரியுமா?
அப்புறம் டக்கு டக்குன்னு மறுபடியும் வருது, ஏன்னு தெரியல.
என்றான்.
இல்ல, இனி நான் எங்கேயும் போக மாட்டேன்.
ஹாய் ஹலோ வணக்கம்.
இனிமே நான் நல்லபடியா பள்ளிக்கூடம் போவேன்ப்பா.
என்ன பண்ணுறப்பா தம்பி?
என்று உறுதியளித்த பினோக்கியோ என்றான்.
இங்க வாயேன் இங்க வாயேன்.
எனவே ஜெப்பெட்டோ தன்னுடைய கருவிகளைக் கொண்டு பினோக்கியோவிற்கு இரண்டு புதிய கால்களை செய்து கொடுத்து அனுப்பினான்.
நத்திங். ஏன் ஏன் என்ன ஆச்சு? என்ன கொஸ்டின் மார்க்?
அதன் பின்னர் அவனுக்காக சில ஆடைகளையும் தயார் செய்து கொடுத்தான். ஆனால் பினோக்கியோவிற்கு பாடப்புத்தகம் வாங்க அவனிடம் பணம் இல்லை.
ஹாய் ஹலோ வணக்கம்.
எனவே ஜெப்பெட்டோ வெளியே சென்று தனது மேல் சட்டையை விற்று பாடப்புத்தகத்தை வாங்கி வந்தான். பினோக்கியோ தனது அப்பாவிற்கு முத்தமிட்டு விட்டு பள்ளிக்கு புறப்பட்டான்.
ஆ, சாப்பிட்டாச்சா?
உண்மையிலேயே மிகவும் நல்ல பையனாகிவிட்டான்.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
ஆனால் பள்ளி செல்லும் வழியில் பினோக்கியோ ஒரு பெரிய கூடாரத்தை பார்த்தான். அதன் உள்ளே ஒரு கைப்பாவை நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்தது.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இப்போ இல்லை, யாரா இருந்தாலும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
பினோக்கியோ தன் பாடப்புத்தகத்தை விற்று வெற்றிக்கான ஒரு திட்டத்தை வகுத்துக் கொண்டு உள்ளே நுழைந்தான்.
எங்கேயோ போயிட்டாங்க. அப்படி இல்லை, சப்போஸ் அவங்களுக்கு மேரேஜ் ஆயிருக்காது, அதனால அப்படி சொன்னேன்.
அவன் பார்த்து,
முத்து
அப்போ நான் சாப்பிட்டு வரேன்.
முத்து
காஞ்ச மரத்தா
ஓகே ஓகே.
மா
அவனை
மங்கள
அக்கா தங்கச்சி ஒருத்தவங்க இருக்கும் இருக்காது, ஃபேமிலி பத்தி தெரியாதுல்ல, அதனால சொன்னேன் ப்ரோ.
என்றான். உடனே சமூக
நீங்க அதுக்குள்ளே பாத்தீங்களா?
நெருப்பை தின்பவனை பார்த்ததும் பினோக்கியோவுக்கு நல்ல
ஏன் நல்லா இருக்கிற, நல்லா போயிட்டு இருக்க.
உடனே அவனிடம் தன் தந்தை மேல் சட்டையை விற்று புத்தகம் வாங்க கொடுத்தது அதிர்ஷ்டம் என்று சொல்லி அழுதான்.
சூர்யா சாப்பிட போறீங்களா இப்போதானா? ஏன்?
அவனின் அழுகையை பார்த்த நெருப்பை தின்பவன்,
ஹாய் ஹலோ வணக்கம்.
இந்தா, இந்த அஞ்சு தங்க நாணயங்களை வச்சுக்க. இதை வச்சுக்கிட்டு உங்க அப்பாவுக்கு ஒரு நல்ல மேடை வாங்கிக்கோ. உனக்கும் பள்ளி பாட புஸ்தகங்களை வாங்கி.
பினோக்கியோ தன் வீட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினான். அவனின் சட்டைப்பையில் ஐந்து தங்க நாணயங்கள் இருப்பதை நினைத்துக் கொண்டான்.
ஓகே, நானும் லைவ் விட்டு போகிறேன். பாய்.
ஆனால் அவன் செல்லும் வழியில் சில கெட்ட நண்பர்களையும் சந்தித்தான்.
நாளைக்கு வரேன். இல்லை நைட்டுக்கு வரேன். நைட்டுக்கு என் ஹஸ்பண்ட் வருவார், பார்க்கலாம்.
பூனை, நரி ஆகிய இரண்டு பிச்சைக்காரர்கள் அவனிடம் பேசினார்கள்.
நீ சும்மா தான் இருக்கிறேன்னு சொன்னார். அப்பயும் பேட்ரி போயிட்டு மூவாயிரத்து தான் இருக்குது. டூ வீலர் எயிட் பேட்ரி போச்சுன்னு சொன்னார் ஃபோர் ஓ கிளாக்கு.
இது பாருங்க, நான் பணக்காரன்.
இதுக்கப்புறம் எத்தனை பேட்ரி போகுதுன்னு தெரியல.
என்று சொல்லி அவன் தன் சட்டைப்பையிலிருந்து ஐந்து தங்க நாணயங்களை எடுத்து கொடுத்தான்.
நாளைக்கு போவாங்க. நாளைக்கு நாங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவோம். லைவ் வருவேனா வரமாட்டேனான்னு தெரியல, பார்க்கலாம்.
அதை பார்த்த நரி பூனையின் கண்கள் சிகப்பாக இருந்தது.
அங்கே போயிட்டு லைவ்லாம் போட முடியாது.
என்ன பணத்தையும் நீ
ஹாய் ஹலோ வணக்கம்.
என்று கேட்டது நரி.
பாய் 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 பாய்.
நான் எங்க அப்பாவுக்கு மோளாயுதம், எனக்கு பள்ளி புத்தகமும் வாங்க போறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க.
ஐயா, பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னா ரொம்ப போர்.
யாருக்குமே லைவ் வரல. பட் எட்டு மணிக்கா வந்தால் வருவாங்க.
என்று நரி மேலும்,
உன்னை பார்த்தா ரொம்ப பசியோட இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால எங்க கூட ஹோட்டல்ல வந்து சாப்பிடுறியா?
யோகி வைப்பட்ட கழுத்து
காசை நாங்க கொடுத்துட்றோம்.
கிருபா வந்துச்சா பாரு.
பினோக்கியோவிற்கு அது அந்த பூச்சியின் குரல்தான் என்று தெரிந்தது.
எங்கே போனாலும் லைவ் வரணும் அப்படிங்களா?
பினோக்கியோ, கெட்ட ஆட்களோட பேச்செல்லாம் கேட்காத.
பார்க்கலாம். அங்கே போனால் வேலை இருக்கும் ப்ரோ, அதனால தான்.
ஆனால் அவன் பெருமூச்சு விரும்பவில்லை. அதனால் அவன் நரிகளிடம் பூனையுடன் சென்றான்.
அக்கா ஃபேமிலி எல்லாம் இருப்போம், ஹாப்பியாக இருப்போம் நாங்கள் எல்லோரும். அதனால் பாய் பாய் பாய்.
நரி முகத்து மேலும் பூனை வருத்த நிலையும்.
ஃபிஃப்டீன் வந்துச்சு, அதனால தான்.